ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி 24 கேரட் அரிசியில் பிரியாணி செய்ய போகிறோம். அதாவது நெய் சோறு செய்ய போகிறோம். இன்றைக்கி 90 கிலோ பிரியாணி செய்ய போகிறோம். அதில் உங்களுக்கு 25 கிலோ அளவில் பிரியாணி நான் உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன். இந்த 24 கேரட் பேக்கு 30 கிலோ சிப்பம் தான். இதில் 25 கிலோ சிப்பம் கிடையாது. இதில் 1 இயர் 2 இயர்னு சொல்லி 2 வெரைட்டி இருக்குது. இதில் 2 இயர் வேர்ல்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்ல உபிரி கிடைக்கும், சாதம் நல்ல உதிரியாக இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஜிப் மாடலில் இருக்கும். இதுக்குள்ளே இந்த மாதிரி அந்த ஒரு சீல் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தையல் வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்து வாங்குங்க. ஏன்னா நானே பார்த்தேன், ஒரு டூப்ளிகேட் சிப்பம் அரிசி இருந்துச்சு. அந்த அரிசியில் செஞ்சேன், அது நல்லா இல்லை. அதனால தான் இந்த அரிசியை நான் இவ்வளோ சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டராக இருந்தீங்கன்னா இந்த அரிசியை கேட்டு வாங்கி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வேலை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பட்டை பார்த்தீங்களா, தனியாக இந்த மாதிரி வச்சு தையல் போட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்து நீங்கள் கேட்டு வாங்குங்க. அரிசி அள்ளி காமிக்கிறேன் பாருங்களேன். அப்படியே பார்க்கும்போதே பிரியாணி அரிசி அவ்வளோ குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். இந்த அரிசியோட சுவையே தனித்துவமாக இருக்குது. நான் செய்கிற இடத்துல எல்லாமே நீங்கள் இதே அரிசியில் செய்யுங்கன்றாங்க. நான் மாற்றி உங்களுக்கு சீரக சம்பா, துளசி இந்த மாதிரி செஞ்சு காமிக்கனாலும் அந்த ஃபங்க்ஷனுக்காரங்க இல்லை, அந்த சுவை இருந்துச்சுல எங்களுக்கு அதுவே வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ ஒரு அளவு பாத்திரம், அந்த அளவு பாத்திரத்துக்கு காதில் ஒரு அடையாளம் வச்சுட்டேன் பார்த்தீங்களா, கயிறு கட்டி வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரே பாத்திரம் மாதிரி எத்தனை இருந்தாலும் அடையாளம் வைங்க, அது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி அரிசி அளந்து நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி 3 தடவை அலசி அந்த கொழுகொழுப்பு தன்மையை எடுத்து ஊற வச்சிடுவோம். இப்போ 25 கிலோ செய்கிறதுக்கு இங்கே 40 கிலோ வட்டா அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக வட்டா சைஸ் இருந்துச்சுன்னா நல்ல உதிரி கிடைக்கும், சாப்பாடு சீக்கிரம் தீச்சல் பிடிக்காது. இந்த 25 கிலோவுக்கு 5 லிட்டர் எண்ணெய். கண்டிப்பாக 5 கிலோவுக்கு 1 லிட்டர் எண்ணெய், 1 கிலோவுக்கு 200 கிராம் எண்ணெய். இதில் எந்த வித மாற்றமும் மாற்றவே கூடாது. இது கூட எடுத்து வச்சிருந்த ஸ்பைசஸ், பட்டை கிராம், ஏலக்காய் உடனே சேர்த்துக்கிறோம். நீங்கள் எண்ணெய் அரைப்பதம் காஞ்ச உடனே கூட நீங்கள் இதை சேர்த்துக்க. கண்டிப்பாக தீச்சல் விட்டுறாதீங்க. தீஞ்சிட்டாலே உங்களுக்கு அதோடைய வாசனை மாறி வரும். இது கூட பச்சை மிளகா கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணும். நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், அதுக்கப்புறம் நான் நிறையா சேர்த்துறோம். வீடியோக்காக அர்ஜென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி கொஞ்சமாக சேர்த்துட்டேன். இப்போது வெங்காயம் உங்களுக்கு எல்லா அளவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் தெளிவாக பாருங்கள். இல்லை சொல்லாத செய்முறையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். கொஞ்சமாக புதினா மல்லி தழை அதிகம் சேர்க்கக்கூடாது, அதோட கலர் மாறக்கூடாது. ஆனால் வாசனைக்காக நம்ம 2 கை போகிறோன்னா இதுக்கு ஒரு கை அளவுக்கு போட்டுட்டு உடனே வெங்காயம் நல்லா வதங்கணும். அதாவது நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி அதிக பொன்னிறமாக வதங்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனிஷ் கலர் வந்த உடனே அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போது இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்த உடனே ஒரு பாக்கெட் உப்பு, 25 கிலோவுக்கு ஒரு பாக்கெட் உப்பு அப்படியே சேர்க்கணும். ஒரு கைப்பிடி உப்பு 40 கிராமு, ஒரு பாக்கெட்டு 25 கைப்பிடி வரும். இந்த மாதிரி நீங்கள் எண்ணி பார்த்து நீங்கள் கரெக்டாக 25 கைப்பிடி வந்துச்சுன்னா நீங்கள் ஒரு மாஸ்டராக வந்துடுவீங்க. இப்போது இந்த இஞ்சி பூண்டு வதங்கும் போதே நான் ஊற வச்சிருந்த பச்சை பட்டாணி, கண்டிப்பாக பச்சை பட்டாணி 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் ஊறணும். நைட்டே கூட நீங்கள் ஊற வச்சுருங்க. நல்லா ஊறி இந்த இஞ்சி பூண்டு சாந்து கூட சேர்த்து வதக்கினா இன்னும் நல்லா சாப்பிட ஒரு சுவை கிடைக்கும், நல்ல பொச பொசன்னு இருக்கும். இது கூட நான் கேரட்டு, இந்த சாம்பாருக்கு விட்டோம் இல்லையா குச்சி குச்சியாக, அந்த மாதிரி சைஸில் வெட்டி நான் இந்த நெய் சோறு கூட சேர்த்துக்கிட்டேன். நம்ம வெறும் சாதமாக சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கேரட்டு பட்டாணி சேர்த்து சாப்பிடும்போது சாதமே பிளெயினாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு பார்க்கும் பார்வைக்கும் சரி சாப்பிடவும் சரி சூப்பராக இருக்கும். தயிர் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கணும். எல்லா அளவும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் போய் கண்டிப்பாக பார்த்துட்டு வீடியோ பாருங்கள். எலுமிச்சை சாறு, அதாவது எப்பவும் பிரியாணிக்கு என்னென்னவோ அதை அதை அப்படியே புளிப்பு, உப்பு, காரம், மசாலா எல்லாமே இந்த வெங்காய, தக்காளி, இஞ்சி பூண்டு சாந்து இதே தான். ஆனால் கலர் வரக்கூடாது. அது வராதுக்கு என்னென்ன செய்யணும், ஒரு முக்கியமாக ஒரு வேலை செய்யணும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நல்லா இஞ்சி பூண்டு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நான் அளவு தண்ணி ஊற்றிட்டேன். தக்காளியை போடலை. கண்டிப்பாக இதை நீங்கள் நோட் பண்ணணும். தக்காளியை போடக்கூடாது. தக்காளி எங்கே போடுறேன்னு சொல்லி வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அளவு தண்ணி ஊற்றின உடனே இங்கேவே உப்பு காரம் செக் பண்ணணும். தம்பி வளர்ந்து ஒரு மாஸ்டர், இப்போ தான் புதுசாக எங்கள்கிட்ட வேலைக்கு வந்துக்கிறாரு. இவர் பேர் ரெட்டு. இனிமேல் இவர் ஒரு பெரிய மாஸ்டராக நான் உருவாக்கிடுவேன். உப்பு காரம் பார்த்தாரு, கரெக்டாக இருக்குன்னு சொன்னார். கண்டிப்பாக பிரியாணி செய்கிறதுக்கு நம்ம எல்லாமே சேர்த்து கரெக்டான உப்பு காரம் போட்டு சாதத்தை பக்குவமான பதத்தில் எடுத்துட்டாலே பிரியாணியை சாப்பிட்லாம். அதனால் எப்பவுமே நான் வந்த தம்பிங்க எல்லார்கிட்டேயும் நீங்கள் குடிச்சு பாருங்கள், அந்த உப்பு காரம் பாருங்கள் நான் சொல்வேன். இப்போ பாருங்கள், தக்காளியை பார்த்தீங்களா, அப்படியே ஒரு தக்காளியை ரவுண்ட் ரவுண்டாக 4 பீஸு 5 பீஸு, அதாவது குழியக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கிங்க. தண்ணி கொதி வந்த உடனே தக்காளியை சேர்த்துக்கிறேன். அப்படி நான் வடிகட்டி வச்சிருந்த அரிசியை சேர்த்துப்பேன். தக்காளி குழைஞ்சாலே உங்களுக்கு கலர் மாறிடும், சாப்பாடு ஒயிட்டாக இருக்காது. அதாவது நீங்கள் என்ன தான் டேஸ்ட்டாக செஞ்சாலும் நெய் சோறு, gheerice, புலவு இதெல்லாம் பார்க்க அப்படியே வெள்ளையாக இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்டே அதிகமாக இருக்கும். அதுக்கு முதல் காரணம் இந்த தக்காளி. தக்காளி வதங்கக்கூடாது, குழையக்கூடாது. தக்காளியை சேர்த்து உடனே நான் அந்த அளவு தண்ணி ஊற்றி உப்பு காரம் செக் பண்ணுறோம் இல்லையா, அடுத்தது அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். வடிகட்டி எடுத்து வச்சு கொதி வந்த உடனே நான் அரிசியை சேர்த்துட்டேன். அப்படியே போட்டு நல்லா கிளறக்கூடாது, மிதமாக அப்படியே போட்டு நீங்கள் தக்காளி குழையாத அளவுக்கு கிளறணும். இது கூட கடைசியாக ஒன்று சேர்க்குறேன். அது சேர்க்கும் போது அதிக வெள்ளைத்தன்மை கிடைக்கும், வெள்ளையாக கிடைக்கும். ஆனால் அது சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது.
இப்போது நான் அரிசியை போட்டு தட்டு போட்டு மூடிட்டேன். கீழே பாருங்கள், அந்த அனல் ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. வட்டா ஃபுல்லாக நமக்கு அப்படியே சமமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் ஒரே பதமாக நமக்கு சாதம் வெந்து தீச்சல் இல்லாமல் நமக்கு சூப்பராக கிடைக்கும். புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ், என் சேனல் வீடியோ அனைத்தும் என்னுடைய அளவும் செய்முறையும் இதுதான் கரெக்டு, இப்படி தான் செய்யணும்னு சொல்ல வரல. வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு ஃபிசிக்கலான வேலை கண்டிப்பாக ஒரு பிரியாணி அளவு செய்முறை யூடியூப்பில் லட்சக்கணக்கான வீடியோ இருக்குது, எல்லாமே கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி நம் அனலில் வேகத்தில் அந்த செய்யும் போது அதை எவ்வளோ ஒரு பதம், எவ்வளோ ஒரு பொறுமையாக செய்யணும், எப்படி பக்குவமாக செய்யணுன்றதுனால ஒரு முழுமையான ஒரு பிரியாணி நமக்கு கிடைக்கும். இப்போது அந்த அரிசி சேர்த்து லேசாக பபுள்ஸ் வந்த உடனே அப்படியே நம்ம கிளறி விடணும். அதாவது 2 தடவை 3 தடவை, ஒரு 2 நிமிஷத்துக்கு 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் தட்டை திறந்து திறந்து அப்படியே கிளறி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரே சமப்பக்குவத்தில் சாதம் வெந்து உதிரியாக கிடைக்கும். ஆரம்பத்தில் எனக்கு சொல்லி கொடுத்தவங்க நான் கற்றுக்கும் போது எல்லா தவறுகளையும், அந்த தவறுகளை தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேனே தவிர, நான் ஒரு பெரிய மாஸ்டர், நான் செய்கிறது தான் பிரியாணி, நீங்கள் எனக்கு வேலை கொடுங்க நான் கேட்கவில்லை. வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக நான் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் பார்க்கும் நண்பர்கள் யாரோ உங்களுக்கு தெரிஞ்ச மாஸ்டர் உங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்ருக்காங்க, நல்லா செய்வாங்கன்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எனக்கு நீங்கள் அது செஞ்சால் போதும். கீழே அனல் பாருங்கள், அப்படியே அந்த தண்ணியும் அரிசியும் ஒன்றா சேர சேர அனலை குறைச்சிக்கிட்டே இருப்பேன். நான் 100க்கு 90% அளவுக்கு தீச்சலே விட மாட்டேன். அந்த அளவுக்கு பக்குவமாக பதமாக தம் டைம்லாம் ஸ்லோவாக அனல் பதத்தை குறைச்சி குறைச்சி நான் அப்படியே கிளறி கிளறி தம் போடுவேன். அப்புறம் இது கூட நீங்கள் டால்டாவும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வெறும் நமக்கு அந்த நெய் சோறு gheerice தானே. டால்டா சேர்க்கும் போது உங்களுக்கு நல்லா சாஃப்ட்டு கிடைக்கும், உங்கள் விருப்பம். கடைசியாக இந்த பால் பாருங்களேன், இந்த காய்ச்சின பாலை அப்படியே ஒரு 3 லிட்டர் பால் சாத்து மேலே ஊற்றி கிளறி அப்படியே தம் போட்டால் இன்னும் அந்த பிரியாணி அப்படியே வெள்ளையாக இருக்கும், பார்க்க சூப்பராக இருக்கும். நிறைய நபர் தேங்காய் கூட அரைச்சி அந்த தேங்காய் பால் எடுத்து சேர்த்துக்கிறாங்க. ஆனால் தேங்காய் பால் எடுத்து சேர்த்தா உடனே சாப்பிட்றணும், கொஞ்சம் நேரமாச்சுன்னா கெட்டுடும். சரிங்களா? இந்த பால் சேர்க்கணுன்னு கிடையாது. நீங்கள் தக்காளியை குழைக்காமல் நான் சேர்க்குற மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் வெட்டி சேர்த்து சாதம் செஞ்சாலே உங்களுக்கு பிரியாணி நல்லா வெள்ளையாக கிடைக்கும். கடைசியாக அப்படியே 1 லிட்டர் நெய் அளவுக்கு மேலே ஊற்றி அதை கிளறி தம் போட்டு உடச்சி காட்டுறோம் பாருங்கள். அப்படியே அவ்வளோ வாசனை, அவ்வளோ கலரு. அதை சாப்பாடு இந்த தால்ச்சா சாம்பார் வீடியோ போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் இந்த வீடியோ போடுறேன். அந்த சாம்பாரும் இந்த சாதமும் ஊற்றி சாப்பிட்டுட்டு எல்லாமே ஐயோயோ போங்க.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் கூட கொஞ்சம் சிக்கன் 65 சிக்கன் கிரேவி இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னாங்க. இவங்க இங்கே கோயிலில் படைச்சிட்டு ஃபங்க்ஷன் செய்கிறதுனால நான்வெஜ்ஜே வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த தால்ச்சா சாம்பாரில் ஆட்டு தலைக்கறியை சேர்த்து செஞ்சு அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் பார்த்தா நீங்களே உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனில் நீங்களே செய்வீங்க. அந்த அளவுக்கு தெளிவாக விளக்கமாக சூப்பராக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ ஒரு அரை மணி நேரம் மேலே ஆன உடனே அந்த தட்டை எடுத்துட்டு உள்ளே வாழையில போடும்போது செல்லு ஹீட் ஆகிடுச்சு. அதெல்லாம் என்னால் எடுத்து காட்ட முடியல. இப்போது அப்படியே இந்த வாழையெல்லாம் பாருங்களேன், நல்லா தம்மாகி சுருங்கி இருக்குது. இதை எடுத்துட்டு அந்த சாதத்தை உடச்சி காமிக்கிறேன். அவ்வளோ ஒயிட்டாக பார்க்க சூப்பராக இருந்துச்சு. சாம்பார் ஊற்றி சாப்பிட நல்லா இருந்துச்சு. என்னுடைய சப்ஸ்கிரைப் நண்பர்கள், என்னுடைய புதுசாக பார்க்கும் வியூவர்ஸு, நீங்கள் என்னோட சேனல் வீடியோ உள்ளே போய் பாருங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இதே நெய் சோறை 5 கிலோ, 10 கிலோ, 5 கிலோ இதுக்கு முன்னாடி இன்னும் விளக்கமாக தெளிவாக சூப்பராக போட்டிருக்கேன். என்னுடைய வீடியோலாம் ஒரு வீடியோ ஒரு கேமராமேன் வச்சு எடுத்து ஒரு எடிட்டர் வச்சு எடிட் பண்ணி போட்டால் இன்னும் நல்லா சூப்பராக பண்ணலாம். இந்த வீடியோ எடுப்பதும் நான் ஒருவனே, இந்த எடிட் பண்ணுவதும் நான் ஒருவனே, இதை நான் பேசுவதும் நான் ஒருவனே. இந்த உழைப்பு எல்லாம் என் வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் உங்களுக்காக தான். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு புரியலனா என் சேனல் இன்னொரு வீடியோ பாருங்கள். அப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உடனுக்குடனே உங்களுக்கு கமெண்ட் பண்ணுவேன். நீங்கள் தைரியமாக ஒரு வேலையை பிடிங்க. அதுக்கு என்ன லிஸ்ட்டுன்னு சொல்லி நான் தரேன். அதை செய்கிறதுக்கு உங்களுக்கு என்னென்ன சந்தேகம்னா என்கிட்ட கேளுங்க. நீங்கள் என்னால் ஒரு மாஸ்டர் பெரிய ஆளாக ஆகி வளர்ந்து வர்றது தான் என் ஆசை. ஏன்னா இந்த வேலையை நான் எவ்வளோ கஷ்டத்தில் கற்றுக்கிட்டேன், எவ்வளோ ஒரு அனுபவத்தில் கற்றுக்கிட்டேன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். அதை தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கு வந்திருக்கேன். நீங்கள் எனக்கு வேலை தர வேண்டாம், நீங்கள் எனக்கு பணம் தர வேண்டாம். உங்களுக்கு இந்த வேலையை பார்த்து நல்லா சமைச்சு உங்களை நம்பி சாப்பிடுறவங்களுக்கு திருப்தியான சாப்பாடை கொடுங்க. என் வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு நன்றி. கண்டிப்பாக வீடியோவை ஷேர் பண்ணுங்க.